கிறிஸ்துக்குள் அன்பு அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே யாவருக்கும் கிறிஸ்துக்குள் அன்பை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே கிருபையாக தந்த நாளுக்கான நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி என்ன பாடம் பார்க்க போகிறோம்னா, தானியேல் கண்ட தரிசனங்கிறதான இரண்டாம் பாகத்துக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். படிச்சிடலாம். தானியேல் 7ஆம் அதிகாரம் 19 to 27 வசனங்களை வாசிக்கலாம்.
தானியேலின் புஸ்தகம் அதிகாரம் 7, வசனங்கள் 19 முதல் 27 வரை. அப்பொழுது மற்றவைகளை எல்லாம் பார்க்கிலும் வேற்றுருவும் கெடியும் உள்ளதுமாய் இருப்பு பற்களும் வெண்கல நகங்களும் உடையதாய் நொறுக்கி பட்சித்து மீதியானதை தன் கால்களால் மிதித்து போட்டதுமாயிருந்த நாலாம் மிருகத்தை குறித்தும் அதன்
பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு பற்கள்னு சொல்லப்பட்டதும் அந்த கெடியும் பயங்கரமான அந்த விஷயம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோம சாம்ராஜ்யம் பார்க்கும். அது வெண்கலமான எனது நகம் உள்ளதாக இருந்ததுன்னு இருக்கும். அப்போ நகம் அங்கிறான விஷயத்தை பார்க்கும். அதை நம்ம வந்துட்டு எரேமியாவில் நம்ம படித்தோம். எரேமியாவில் நம்ம படித்தது பார்த்திங்கன்னா அது வெண்கலமான ஒரு விஷயம்னு சொல்லி நம்ம பார்த்து பிடிச்சிருக்கோம் பார்க்கும். வெண்கல நகம் யாருக்கு குறித்துன்னா, யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த ரோமர்களை குறித்து சொல்லப்படுதுன்னு பார்க்கும். தொடர்ந்து படிக்கலாம்.
தலைமேலுள்ள 10 கொம்புகளை குறித்தும் தனக்கு முன்பாக 3 கொம்புகள் விழுந்து போக எழும்பினதுமாய் கண்களை பெருமையானவைகளை பேசும் வாயை உடையதுமாய் மற்றவைகள் எல்லா பார்க்கிலும் பருமனுமாய் தோன்றினதுமாய் இருந்த அந்த வேறே கொம்புகளை குறித்தும் அவற்றின் பொருளை அறிய மனதாய் இருந்தேன். நீண்ட
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 10 கொம்புகள் என்னங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதை என்ன சொல்லப்படுது, 3 கொம்புகள் விழுந்து போக எலும்பின விதமாய் கண்களை எலும்பின விதமாய்ன்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்களையும் பெருமையும் பேசும் வாயையும் மற்றவர்களை பார்க்கிலும் பருமனாக தோன்றியது. அந்த வேறு கொம்புகளை குறித்து நான் அவன் பொருளை அறிய மனதாக இருந்தேன் என்கிற விஷயத்தை அவர் சொல்கிறான்னு பார்க்கும். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போன தடவை பார்த்தோம். 10 கொம்புகள் என்னது ரோம சாம்ராஜ்யத்தை எழுப்புனா 10 ராஜாக்களை குறித்து பார்த்துருக்கோம். அப்போ வந்துட்டு இயேசு கிறிஸ்து காலத்தில் இருந்தாங்களே அவங்க தீத்து ராயன் யார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராயனுங்கிற விஷயம் யார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிலாத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களாம் தேசாதிபதிகள்னு பார்க்கும். இவங்களுக்கு எங்களுக்கு என்ன சொன்னால் ஆளுகை எங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இத்தாலியில் ரோமில் இருந்த ஹெட்டாக இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க அதை ஆளுகை செய்கிறாங்கன்னு பார்க்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அகஸ்தியஸ்ன்னு சொல்லி பார்த்தோம். அது கிமு 27லேருந்து கிபி 14 வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா டைப்ரியஸ்ன்னு பார்க்கும். அவர் கிபி 14லேருந்து கிபி 37 வரைக்கும். அதுக்கப்புறம் கலிகுல்லா இவர் கிபி 37லேருந்து கிபி 41 வருஷம் வரைக்கும் பார்க்கும். இந்த டைபீரியஸ் காலத்தில் தான் இயேசு கிறிஸ்து இந்த மரித்த மாதிரி அங்கே வேதம் சொல்லப்படுது. ஏன்னா அந்த ராஜா இவர் ஏற்கனவே நம்ம இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் இருந்ததெல்லாம் தேசாதிபதியும் பார்க்கும். இவர் தான் ஹெட்டாக இருந்து பண்ணியிருக்காருன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது பார்த்தீங்கன்னா கிளாட்டியஸ் இருக்குது. இவர் கிபி 41 முதல் கிபி 54 வரைக்கும். அதுக்கப்புறம் ஐந்தாவது வந்து நீரோ மன்னன், அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிபி 54லேருந்து கிபி 68 வரைக்கும். அதுக்கப்புறம் 6 வந்து வெஸ்பானியன் சொல்லப்படுகிறது. இவர் கிபி 69லேருந்து கிபி 79 வரைக்கும். 7 வந்து டி ராஜன் கிபி 98லேருந்து கிபி 117 வரைக்கும். எட்டாவது வந்துட்டுன்னா மார்க்கிஸ் அரோசியஸ் கிபி 161லேருந்து கிபி 180 வரைக்கும். ஒன்பதாவது வந்து கான்ஸ்டன்டைன் நோபல்னு பார்க்க, இது கிபி 37 வரை 37 சொல்லப்பட்டிருக்கு. ஒரு காலப்பகுதி சொல்லப்படல. 10 வந்து ஜஸ்டினியன் சொல்லப்பட்டிருக்கு. இவர் கிபி 527லேருந்து கிபி 565 வரைக்கும் சொல்லப்படுது பார்க்கும். வேத மணல் என்ன சொல்லுவாங்கன்னா 539 வந்துட்டு என்னென்னா வந்துட்டு அன்றாட பலியை ஸ்தாபித்த விசேஷம்னு சொல்லுவாங்க, பூஜை பலி வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இங்கே யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த 500 பீரியடில் வந்துட்டு ஜஸ்டினியன் சொல்லப்பட்ட ஒரு ராஜா இருந்திருக்கான்னு பார்க்கும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இவர் தான் கடைசி மேற்கு ரோமனின் பேரரசும் கடைசி பேரரசு இவர் இருக்கார் பார்க்கும். அதுக்கப்புறம் 11ஆம் நூற்றாண்டில் தான் வந்துட்டு போப்பூருடைய அந்த போப்பு மார்க்கத்தினுடைய அந்த போப்புகள் கத்தின அந்த தேர்தல் விஷயங்கள்லாம் 11ஆம் நூற்றாண்டு அப்படின்னா கிபி 110 வருஷத்துக்கு அப்புறம் 1200 விஷயம் சொல்கிறாங்களே, 1260 நாளுக்கு அப்புறம் சொல்கிறாங்க. அந்த டைமில் தான் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் இதான் 10 கொம்புகள்ங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். மீதியான காரியங்களை படிச்சிடலாம்.
ஆயுசுள்ளவர் வருமட்டாகவும் நியாய விசாரிப்பு உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்டு பரிசுத்தவான்கள் ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளும் காலம் வருமட்டாகவும் இந்த கொம்பு பரிசுத்தவான்களோடே யுத்தம் பண்ணி அவர்களை மேற்கொண்டது என்று கண்டேன்.
அப்போது நீண்ட ஆயுசுள்ள வரும் மட்டும் அப்படின்னு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை வரும் மட்டும் நியாய தீர்ப்பு நியாய விசாரிப்பு உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்படும் இருக்கும். அப்போ நியாய தீர்ப்புங்கிறது என்ன? நியாய தீர்ப்புங்கிற விஷயம் எதுன்னா 1000 வருட அரசாட்சியில் நியாயமான தீர்ப்பு, அதான் சந்திப்பு நாள் இருக்குது. அந்த நாளில் கொடுக்கும் மட்டும் அப்படின்னா 6000 வருஷம் முடிஞ்சு 7வது நாளுங்கிறான்னா ராஜ்யத்தை அடையாளப்படுத்த பார்க்கும். அது மட்டும் பரிசுத்தவான ராஜ்ய சுதந்திரம் கொள்ளும் மட்டும் காலம் வரைக்கும் மட்டும்னு சொல்லிட்டு இந்த கொம்புகள் பரிசுத்தவான்களை யுத்தம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள கண்டேன் இருக்கும்.
அப்போ யுத்தம் பண்ணுற விஷயம் என்ன, 10 கொம்புகள் விஷயம் எதுன்னா ரோம பேரரசு. பின்னாடி ரோமர் பேரரசு வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, இந்த 10 கொம்புல வந்தது யார் வருதுன்னா கான்ஸ்டன்டைன் நோபல். இவர் காலத்தில் தான் என்ன பண்ணுற பார்த்தீங்கன்னா சபை வந்துட்டு எங்கன்னா சபையை வந்துட்டு கேப்சர் பண்ணி அதுக்குள்ளே என்ன பண்ணுற பார்த்தீங்கன்னா தேர்தல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதுக்கப்புறம் போப்புடைய ஆதிக்கம் வர ஆரம்பிச்சு. இப்போ போப் ஆண்டவருங்கிற விஷயத்த சொல்லப்போது. முதல் போப்பு யார் சொல்கிறாங்கன்னா பேதுரு சொல்கிறாங்க, ரெண்டாவது போப்பும் அதுக்கப்புறம் இவர்களை சொல்கிறாங்க பார்க்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த போப்புகளுக்கும் அந்த முதல் போப்பு சொல்கிற பேதுருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பார்க்கும். முதல் போப்பு சொல்லப்பட்ட பேதுருடைய அந்த அப்போஸ்தலனோட உபதேசத்தைப்படி இங்கே வரலான்னு பார்க்கும். ஏன்னா அவரோட அப்போஸ்தலன்படி உபதேசத்தின்படி வந்தால் இங்கே வந்துக்கிட்டு விக்கிர ஆராதனை இருக்கக்கூடாது, புனிதர் வணக்கம் இருக்கக்கூடாதுன்னு பார்க்கும். எல்லாமே என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா இந்த போப்பு மார்க்கத்துக்குள்ளே வந்த விஷயம் அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். யுத்தம் பண்ணி மேற்கொண்டதுன்னு பார்க்கணும்னா டிராக்டின் வயலன்ஸ், அப்புறம் உபதேசத்தின் வயலன்ஸ்னு வழியாக இங்கே சண்டை விஷயங்கள் கிடையாதுன்னு பார்க்கும். ஏற்கனவே தீத்து ராயன் பீரியடில் வந்துக்கிட்டு யூதர்கள் வந்து என்ன பண்ணுற பார்த்தீங்கன்னா ரோமர்களை கொன்னுட்டாங்க. யூத போர்னு சொல்லி 1ஆம் நூற்றாண்டில் இருந்துச்சு. அதனால் ரோமர்கள் வந்துட்டு அங்கே சில பேரை கொன்னனால அதுக்கப்புறம் என்ன பண்ண போது யூதர்களை அழிக்கன்னு சொல்லி ரோமர்கள் தீர்மானம் பண்ணால யூதர்களை சிதறண்டு எடுத்தாங்க, உலகம் எங்கே பரவி போயிட்டான்னு பார்க்கும். யூதர்கள் எங்கெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள ஒரு வேட்டையாடுற ஒரு விஷயமா என்ன சொன்னாங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 7 ராஜாக்கள் காலங்களும் இருந்துச்சு. கான்ஸ்டன்டைன் நோபலுக்கு அப்புறம் தான் அந்த விஷயங்கள் வந்து நீக்கப்பட்டதுங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். தொடர்ந்து படிக்கலாம்.
அவன் சொன்னது, நாலாம் மிருகம் பூமியிலே உண்டாகும் நாலாம் ராஜ்யமாம். அது எல்லா ராஜ்யங்களை பார்க்கிலும் வேறாய் இருந்தது. பூமியை எல்லாம் பட்சித்து அதை மிதித்து அதை நொறுக்கி போடும். அந்த 10 கொம்புகளும் என்னவென்றால் அந்த ராஜ்யத்திலே எழும்பும் 10 ராஜாக்களாம். அவர்களுக்கு பின்பு வேறொருவன் எழும்புவான். அவன் முந்தினவர்களை பார்க்கிலும் வேறாயிருந்து 3 ராஜாக்களை தாழ்த்தி போட்டு
அதில் 10 ராஜாக்களான்னு சொல்லுவாங்க. அந்த 10 ராஜாக்கள்னால் நம்ம படித்த அந்த 10 அந்த ராஜாக்களை இதை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அதாவது 10 கொம்புகள் 10க்கள் ராஜாக்களான். அந்த 10 ராஜாக்கள் அகசியஸ், டைப்ரியஸ், கலிகுல்லா, அதுக்கப்புறம் கிளாடியஸ், நீரோ மன்னன், அதுக்கப்புறம் வெஸ்பானியன், அதுக்கப்புறம் டெரஜன், அதுக்கப்புறம் மார்க்கிஸ் அரோசியஸ், அதுக்கப்புறம் கான்ஸ்டன்டைன் நோபல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்டினியஸ். இதுதான் அந்த 10 ராஜாக்கள் சொல்லப்படுறது. 3 ராஜாக்களை தாழ்த்தி போட்டுன்னா இதுக்கப்புறம் 3 ராஜாக்கள் விழுந்து போகிற ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். தொடர்ந்து படிக்கலாம்.
உன்னதமானவருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். அவர்கள் ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லுமட்டும் அவன் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். ஆனாலும் நியாய சங்கம் உட்காரும். அப்பொழுது முடிவு பரியந்தம் அவனை சங்கரிக்கும்படியாகவும் அழிக்கும்படியாகவும் அவனுடைய ஆளுகையை நீக்கி போடுவார்கள். வானத்தின் கீழெங்குமுள்ள ராஜ்யங்களின் ராஜரீகமும் ஆளுகையும் மகத்துவமும் உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம். சகல கர்த்தத்துவங்களும் அவரை சேவித்து அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கும் என்றான். ஆமென்.
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்லப்படும்னா வந்து கிறிஸ்தவர்களை பற்றி ரோமன் கிறிஸ்தவர் இருக்கும், கத்தோலிக்கன்னா ரோம கிறிஸ்தவர் இருக்கும். அப்போது ரோமனுடைய பின்னணியில் தான் இங்கே இருக்கும் பார்க்கும். இந்த ரோம கிறிஸ்தவ சபை எது வரைக்கும் இருக்குன்னா, அதாவது என்னென்னா ராஜ்யம் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் இந்த ரோமர் கிறிஸ்தவர்கள் என்ன இங்கே இருப்பாங்கன்னு சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அப்போ வந்துட்டு கிறிஸ்தவங்கிறதானுக்கு முன்னாடி அடைமொழியில் யார் ஆர்சி ரோமன் கேத்தலிக்ன்றது. அப்போது ரோமனால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த கேத்தலிக் சபை எது வரைக்கும் இருக்குன்னா இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை வரைக்கும் என்ன செய்ய இருக்குங்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். உன்னதமான குரோதமாக வார்த்தைகளை பேசி உன்னதமான பரிசுத்தவான்களை ஒடுக்கின்றிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா உன்னதமான தேவனுடைய சத்தியத்துக்கு ஆப்போசிட்டான வார்த்தைகள் இருக்கும் பேசுவாங்க பார்க்கும். பூஜை பலி, புனித வணக்கங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செத்தவங்களுக்காக வந்துக்கிட்டு ப்ரேயர் பண்ணால் அந்த அதுக்கப்புறம் அவங்க பரலோகம் போகிற விஷயம், அதாவது என்னென்னா உத்திரிக்க ஸ்தலம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா ஜெபம் பண்ணுறதுனால திருப்பள்ளியில் பண்ணி ஜெபம் பண்ணுறதுனால அந்த ஆத்மா எங்கே போகுது, உத்திரி ஸ்தலத்தை வந்து பரலோகம் போகிற விஷயமும், பாவ மன்னிப்பை யார்கிட்ட செலுத்தணும்னா ஃபாதர் மாட்ட செபிக்கணும், செபிச்சா அவங்க பாவ மன்னிப்பு கொடுக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்கிறாங்க பார்க்கும். இப்போ எதன் அடிப்படையில் வந்துட்டுனா அந்த போப்பு மார்க்கம் அந்த ரோமர்கள் மூலமாக வந்தது பின் என்ன தொண்டு தொட்டு நினச்சிருக்காங்க, அதை ஒரு பாரம்பரியமாக வந்துட்டு பார்க்கும். அதை உன்னதமானுக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி உன்னதமான பரிசுத்தவான்களை ஒடுக்கின்றது. அப்போ பார்த்தீங்கன்னா உண்மையான சத்தியங்களை வந்துட்டு எடுபடாத அளவுக்கு என்ன செய்யாது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விஷயம் தாழ்த்து போகிற விஷயம் அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரோமன் கத்தோலிக்க சபையாக இருந்தாலும் புரோட்டஸ்டாண்ட் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, சபைகள்ங்கிற விஷயம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள ஒதுக்கி வச்சுருப்பாங்க, தனிமைப்படுத்த வச்சுருப்பாங்கன்னு பார்க்க அந்த ஒரு விஷயம் இருக்குது. இதில் வந்துட்டு சிஎஸ்ஐ கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ரோமன் கத்தோலிக்கில் ஒரு கடைக்கரை ஏரியாவில் போய் ஊருக்குள்ளே போய் நீங்கள் வந்து சபையை ஆரம்பித்து அங்கே ஒரு கொட்டடிச்சு நீங்கள் பாட்டு பாடிங்கன்னா அங்கே விட மாட்டாங்க பார்க்கணும். ஏன்னா ரோமர்கள் வந்துட்டு நினச்சிப்பாங்க. இன்றைக்கி ரோமன் கேத்தலிக்குக்கும் மற்ற பிற சபைகளுக்கு தான் வந்து ஒரு யுத்தம் இருக்குது. வார்த்தை டாக்டின் உபதேசம், அதாவது டாக்டின் வயலன்ஸ், உபதேச போர் யுத்தம் நடக்குன்னு பார்க்கும். இது எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1200, அதாவது காலங்கள் ஒரு காலம், காலங்கள் அரை காலம் சொல்லப்பட்டிருக்கும். இது என்ன 1264ன்னு பார்க்கும். இதுக்கு இந்த பாடம் போட்டுருக்கும், காலங்கள் அரை காலங்கிறான விஷயம் இருக்குது. இது வெளிப்படுத்தலில் கூட இருக்கும் பார்க்கும். 42 மாதங்கள் சொல்லப்பட்டிருக்கும் பார்க்கும். இது நம்மளுடைய பாடங்களில் இருக்குது. அது என்னன்னுங்கிறது இங்கே கேட்டிங்கன்னா புரியும் பார்க்கும். மொத்தத்தில் இது 1260ன்னு சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அப்போ வந்துட்டு இந்த ராஜபாரம் எது வரைக்கும் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 ராஜாக்கள். அதுக்கப்புறம் 11ஆம் நூற்றாண்டில் வந்துட்டு போர்ப்பு தேர்தல் 11ஆம் நூற்றாண்டுன்னா அப்போ வந்துட்டு 12ஆம் நூற்றாண்டு காரியங்கள் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 1260 நாளுங்கிற விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட வந்து உண்மையான சத்தியங்கள் வந்து உள்ளே போய் அங்கே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் 1260க்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வேதாகமம் வந்து பொது உடைமை ஆக்கப்பட்டு அதுக்கப்புறம் வசனங்களாக பிரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லா ஜனங்க கையில் கிடைக்கிற விதமாக இருக்கும் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வேத புஸ்தகங்கள் நினச்சது பார்த்தீங்கன்னா அந்த வந்துட்டு அதாவது போப்பு மார்க்கத்துக்குள்ளே ஒரு விஷயம் இருந்துச்சு. ஏன்னா சாமானிய மனுஷன் வந்து படிக்க முடியாத ஒரு விஷயத்தான் இருந்துச்சுன்னு பார்க்கும். இப்போ வந்து வேதாகமம் பொது உடைமையாக்கி எல்லாரும் படிக்கிறதான ஒரு விஷயமா அவங்க கொண்டு வந்த விஷயம்னு பார்க்கும். 1260 நாளுக்கு அப்புறம் 1260 வருஷம் கழிச்சதுக்கப்புறம் தான் பின்னாடியே அது வசனங்களாகவும் அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அதிகாரங்களை பிரிக்கப்படுது. அதுக்கு ஒரு ஊழியங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு பிரிக்கப்பட்டு போகுது பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாருனால வந்துக்கிட்டு அவங்களுக்கு தொந்தரவு வந்துச்சு, அது அவங்களாலே பின்னாடி வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ரோமர்கள் கூட கூட என்ன பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவத்தை கொஞ்சம் பரவுறதுக்கு சின்ன ஏதுவாக இருந்துச்சுன்னு பார்க்கும். அதுக்கு ரோமர்கள்லேருந்து பிரிஞ்சு நிறைய கிறிஸ்தவ அமைப்புகள் வந்துச்சுன்னு பார்க்கும். ரோமர்லேருந்து பிரிஞ்சது தான் புரோட்டஸ்டன்ட் அமைப்பு. அதுக்கு கீழே வந்து நிறையா வந்துக்கிட்டு மிஷினரிகள் வந்தாங்க. அந்த நிமித்தம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா கிறிஸ்தவ பரவுறதுக்கு மெயின் காரணம் ரோமன் கேத்தலிக்கும் அதுக்கப்புறம் சிஎஸ்ஐ அந்த விஷயம் தான் அங்கே இருந்துச்சுன்னு பார்க்கும். இன்றைக்கி பெரிய ஒரு அமைப்பாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகள் தான் இருக்குதுன்னு பார்க்குறோம். ரோமன் கத்தோலிக்க, அதுக்கப்புறம் சிஎஸ்ஐ அமைப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்டேகாஸ்ட் அமைப்புகள் நிறைய விஷயம் பார்க்கணும். இதை தாய் திருச்சபை என்னென்னா இதுக்குள்ளேருந்து வந்தது தான் பிற சபைகள் வந்ததுன்னு பார்க்கும். அப்போ 1260 வருஷம் வழக்கு என்ன செஞ்சாங்கன்னா பிற சபைகள் இன்னும் எழும்ப முடியாமல் இருந்துச்சு. 1260 காலத்துக்கு அப்புறம் 13ஆம் நூற்றாண்டு 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் நிறைய சபைகளை வந்து டெவலப் ஆகிறதுக்கு ஒரு விஷயமா இருந்துச்சுன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு என்ன செய்றாங்கன்னா காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான்கிற விஷயம் சொல்லப்படுதுன்னு பார்க்கும். அப்போ வந்து பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சங்கீதம் 104:19 சந்திர காலண்டர், சந்திரனை நாள் குறிப்புக்காக படைத்தார்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கும். அப்போ காலங்கள் என்ன பார்த்தீங்கன்னா டைம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு எபிரேயர் 10 H 21:66 ஜெமன் சொல்லுறது, ஜெம் ஓம்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்துட்டு ஒன்று செட் டைம், அதுக்கப்புறம் சீசன் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் பிரமாணங்கிறதுன்னா லாஸ்ன்னு போட்டிருக்கு, டேஸ்ன்னு சொல்லப்பட்டிருக்கு, டேஸ்னால் தாஃப்ஸ்ன்னு சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கும். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அந்த ரோமர் டைமில் தான் காலங்களே பிரமாணங்களை மாற்ற நினைப்பான் இருக்கு. அப்போது ரோமர் காலத்து இஸ்ரேல் காலத்தில் வந்துக்கிட்டு சந்திரா காலண்டர்ஸ் தான் வச்சுருந்தாங்க பார்க்கும். இந்த ரோமர் காலம், இந்த ரோமர் பீரியடில் தான் என்ன பார்த்தீங்கன்னா இந்த கேலண்டர்ஸே வருதுன்னு பார்க்கும். ஜூலியஸ் கேலண்டர்னு சொல்லியிருக்கு. ஜூலியஸ் கேசருங்கிறதான அவர் பீரியடில் தான் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா இந்த காலண்டரை தயாரித்தாங்க. அதனால தான் ஜூலியன் ஹேசருடைய காலத்தை காலண்டரு அந்த காலங்களை அமைச்சனால ஜூலியஸ் கேலண்டர்னு சொல்லி இப்போ வந்துச்சுன்னு பார்க்கும். இது கிபி 4ஆம் நூற்றாண்டு ரோமர்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோலார் பேஸை கனெக்ட் பண்ணி காலண்டர் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும். அது பார்த்தீங்கன்னா 365 நாள் கணக்கை கொண்ட ஒரு கால காலண்டர் யூஸ் பண்ணி 365 ஹால் சோலார் கணக்கை வச்சு இயர்ஸை வச்சு எடுத்திருக்கேன் பார்க்கும். ஒரு வருஷத்துக்கு 365 நாட்களை கொண்ட ஜூலியஸ் காலண்டரை வச்சு எடுத்திருக்கான்னு பார்க்கும். அதுக்கப்புறம் கிரிகோரியன் காலண்டர்னு சொல்லி சொல்லப்பட்டு இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா போப்பு கிகோரின்னு சொல்லி அவர் மூலமாக அவர் போப்பு கிகோரி அவர் வந்து 13வது அவர் வந்து போப்பாக இருக்கார். அவர் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க சர்ச்சில் வந்துட்டு 1552 என்ன பார்த்தீங்கன்னா இந்த கிகோரி காலண்டர் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்துட்டு அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஸு 366, வருஷத்துக்கு 366ன்னு சொல்லி டேஸு கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு சோலார் பேஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க பார்க்கும். அவன் வேதம் சொன்னபடி என்னென்னா இவங்க காலத்தை பிரமாணத்தை மாற்ற நிற்பானா, இவங்க தான் புதுசாக ஒரு காலண்டரை வந்து அறிமுகப்படுத்துகிற வேலையை என்ன செய்ய பார்த்தீங்கன்னா இந்த ரோமர்கள் பண்ணாங்கங்கிற விஷயம் சொல்லப்படும். முதல்ல ரோம பேரரசு அந்த பண்ணிச்சு, ரெண்டாவது போப் மார்க்கத்துலையும் அந்த காலண்டரை யூஸ் பண்ணியிருக்கான்னு பார்க்கும். அதுக்கப்புறம் வந்த காலண்டர்ஸில் தான் பெரிய வெள்ளி, கிறிஸ்மஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள், கிறிஸ்துமஸ் விழா காலங்கள், மாதா விண்ணேற்பு போகிற விஷயங்கள் எல்லாமே ஆட் பண்ணிட்டான்னு பார்க்கும். அதுக்கப்புறம் இதுதான் காலத்தை பிரமாணத்தை மாற்றுற விஷயம் பார்க்கும். இந்த மாதிரி மாற்றிட்டாங்கங்கிறான விஷயத்த இங்கே சொல்லப்படுது பார்க்கும். சொல்லப்பட்ட அந்த தீர்க்கதரிசனத்தை அடிப்படையில் பின்னாட்களில் இந்த மாதிரி இந்த கேலண்டர்லாம் ரோமர் பீரியட்லாம் வந்த விஷயத்தை அடையாளப்படுத்துன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னா சபைக்கு வந்து ராஜ்யத்தை கொடுக்குறான்னு பார்க்கும். அதான் சொல்கிறாரு. ஆனாலும் நியாய சங்கத்தில் உட்காரும் அப்பொழுது முடிய பிரிந்து அவனை சங்கரிக்கும்படியாக அழிக்கும்படியாக அவனுடைய ஆளுகை நீக்கப்படுவார். வானத்தில் கீழங்கும் ராஜ்யங்களும் ராஜரீகமும் ஆளுகை மகத்துவமும் உன்னதமான பரிசுத்தவான் ஜனங்களுக்கு கொடுப்பார். அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், சகல கர்த்தத்துவங்களும் அவர் சேவைக்கும் அவர் கீழ்ப்பட்டிருப்பார்கள்ங்கிற விஷயம் சொல்கிறான்னு பார்க்கும். அப்போ வந்துட்டு இனி அதாவது ஒன்று உலகத்தே இந்த 4 அமைப்புகள் 4 அந்த பேரரசுகள் ஆண்ட மாதிரி யார் ஆளப்படுற பார்த்தீங்கன்னா சபைங்கிறான 1,44,000 பேர் ஆளுவாங்க. அதான் நித்திய ராஜ்யமாக ஃபுல்லாக ஆளுவாங்க அங்கிறான விஷயத்தை அவர் சொல்கிறான்னு பார்க்குது. எப்போ நடக்குன்னா 6000 வருஷம் முடிவில் இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அவர் வந்து தான் என்ன செய்யப்படுது வந்துட்டு ராஜ்யத்தை கொடுப்பாருங்கிறான விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவாக இந்த விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கும். அப்போ மீதியான காரியங்களை குறித்து இந்த 10 கொம்புகளை குறித்து வெளிப்படுத்த சுவிசேஷத்தில் இருக்குது. அந்த வெளிப்படுத்த 13ஆம் அதிகாரத்தில் இருக்குது. அந்த காரியங்களை மீதியான காரியங்களை பார்த்து முடிக்கலாம் பார்க்கும். இவ்வளோ நேரம் பெருமையுடைய கேட்டவங்களையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.